இது என்ன ஃபினான்ஷியல் கோல் அப்படின்றது? இப்போ ஒரு வீடு வாங்கணும்னு நினைக்கிறீங்கன்னா 1 கோடி, அப்போ இனிஷியல் அமௌண்ட்டு 20%லேருந்து 40% வரைக்கும் நீங்கள் கட்டணும். 1 கோடிக்கு 20% அப்படின்றது 20 லட்ச ரூபா. அப்போ 20 லட்சத்துலேருந்து 40 லட்ச ரூபா உங்கள் கையில் இருக்கணும். அதை எவ்வளோ நாளில் சம்பாதிக்க போகிறீங்க? இதுதான் ஃபினான்ஷியல் கோல் செட்டிங். அடுத்தது last one, professional goal setting. அந்த ஃபினான்ஷியல் கோல் செட்டிங்கை நிறைவேற்றணும் அப்படின்னா நீங்கள் செய்கிற வேலையிலேருந்து எவ்வளோ காசு வரும், எக்ஸ்ட்ரா ஏதாவது வேலை வேணுமா, இல்லை ஏற்கனவே செய்கிற பிஸ்னஸ் வந்து எவ்வளோ காசு வரும், இல்லை எக்ஸ்ட்ரா பிஸ்னஸ் பண்ணணுமா, இந்த 6 விஷயங்களையும் எழுதுங்க. இன்றைக்கி எழுதுங்க, சரியா? கோல் செட்டிங் ரொம்ப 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 முக்கியம். கோல் செட்டிங் இல்லாமல் ஜெயிக்கவே முடியாது. இந்த கோல் செட்டிங்க்கு ஒரு சாம்பிள் வீடியோ கொடுத்துருக்கேன். இந்த வீடியோவிலேருந்து நிறைய கண்டென்ட் எடுத்துங்க, இதை இம்ப்ளிமெண்ட் பண்ணுங்க. ஏன்னா ஜூலை 1ன்றது இந்த மாதம் 30 நாள், இத்தனை மாதங்கள் எப்படி ஓடினாலும் சரி, ஒரே ஒரு நெகட்டிவ் ஆஸ்பெக்ட்னு எல்லாருமே சொல்கிறாங்க. என்ன அப்படின்னா,